மைதா ஒரு நைன்டி ஃபைவ் கிராம்ஸ் மைதா எடுத்துக்கணும். அதோட கொக்கோ பவுடர் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் கிராம்ஸ் வந்துட்டு கொக்கோ பவுடர் எடுத்து ரெண்டையும் வந்துட்டு சேவ் பண்ணி வச்சுக்கணும். இது ஒரு ஃபிஃப்டீன் கிராம்ஸ். உங்களுக்கு எந்த பிராண்ட் வந்துட்டு ஓகேவா இருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயே நம்ம வந்துட்டு பேக்கிங் பவுடர் வந்துட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். நல்லா மெல்ட் ஆகணும். சாக்லேட்டும் பட்டரும் வந்துட்டு நல்லா மெல்ட் ஆகணும். பட்டர் ஒரு ஹண்ட்ரட் கிராம் எடுத்துக்கலாம். டார்க் சாக்லேட் வந்துட்டு ஒரு one fifty gram dark compound three egg எடுத்துக்கிறோம். த்ரீ எக் எடுத்துக்கிறோம். கூடவே வந்துட்டு நம்ம ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் சுகரை கிரைண்ட் பண்ணி வச்சிருப்போம். நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஈஸியாக வந்துட்டு இதெல்லாம் மிக்ஸ் ஆகிடும். அதுக்காக சுகரை டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்து கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த த்ரீ எக்கை வந்துட்டு கொஞ்சம் பீட் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாகவே வந்துட்டு பீட்டர்லேயும் நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது கொஞ்சம் நல்லா வந்துட்டு இதாகணுன்றதுனால பீட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே வந்துட்டு இந்த எக்கை சேர்க்கும் போதே வெனிலா எசன்ஸை ஆட் பண்ணணும். சாரி, டூ டீஸ்பூன் வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். டேபிள் ஸ்பூன் வேறு, டீஸ்பூன் வேறு. இந்த டைம்ல நம்ம இதை வந்துட்டு வெனிலா எசன்ஸ் எக்கோடு சேர்த்துட்டோம்னா அந்த எக்கோட ஸ்மெல் வந்துட்டு ப்ரௌனில வராது. அதுக்காக ஜஸ்ட் அந்த நம்ம வந்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆச்சுன்னா போதும். நல்லா பீட் ஆகணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்போ அடுத்து நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சிருக்க சுகரை வந்துட்டு ஒரு டூ பேட்சாக நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் கரைஞ்சா போதும். செகண்ட் பேட்ச் சுகரை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வந்துட்டு கொஞ்சம் ஜஸ்ட் கரைச்சா போதும், அந்த அளவுக்கு பீட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்மளுக்கு பீட்டர் தேவைப்படாது. நார்மலாக ஹேண்ட் விஸ்கை யூஸ் பண்ணி நம்ம ஆல்ரெடி வந்துட்டு டபுள் பாயில் மெத்தட்ல யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, மெல்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த சாக்லேட் இதை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்து நம்ம வந்துட்டு சேவ் பண்ணி வச்சிருந்த கொக்கோ பவுடரும் ஃப்ளாரையும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம விஸ்கை யூஸ் பண்ணியே வந்துட்டு பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
நம்ம சைட் பை சைட் வந்துட்டு ஓடிஜியும் ஒரு டென் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். ஒன் எயிட்டி டிகிரியில் டாப் அண்ட் பாட்டம் வந்துட்டு ஆன்ல இருக்கணும். ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு நார்மல் ஸ்டிக்கை வச்சு அதை நம்ம அப்படியே ஈவனாக வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஏதாவது வந்துட்டு பபிள்ஸ் இருந்தாலும் அதில் நம்மளுக்கு வந்துட்டு போயிடும். ஜஸ்ட் ஒரு டூ டைம்ஸ் டேப் பண்ணணும். அப்படியே எடுத்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜியில் உள்ள போட்டு ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இது வந்துட்டு பிரவுனி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு ஒரு டூ ஸ்டிக் வச்சு பாருங்க. லைட்டாக ஒட்டுற மாதிரி வந்துட்டு இருந்துச்சுன்னா வந்துட்டு பிரவுனி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா கூல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பீசஸாக வந்துட்டு நம்ம போட்டுக்கலாம். கம்ப்ளீட்டாக கூல் ஆகும். இது கம்ப்ளீட்டாக கூல் ஆகும். கூல் ஆனதுக்கு அப்புறம் தான் இதை வந்துட்டு பீசஸாக வந்துட்டு நம்ம போட முடியும்.